வணக்கம். இன்றைக்கி சுடிதார் வந்து ஒரு சுடிதார் கட்டிங், போட் நெக், ஒரு Boat Neck Chudithar வந்து சிம்பிளாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு Boat Neck Chudithar கீழே இந்த பிசரை கரெக்ட் பண்ணிக்கோங்க. லைனிங்கில் வந்து நம்ம ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே நாற்பது இன்ச்சு ஹைட்டு வேணும். பட் நம்ம இங்கே வந்து ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு வச்சு பண்ணுறோம். ஹைட்டு வந்து மேலே நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வைப்போம். ஒரு முப்பத்தெட்டு இன்ச்சில் ஹைட் வச்சுக்கிட்டோம். இடுப்பினுடைய உயரம் பதினாலரை, சீட்டினுடைய உயரம் இருபதரை, பேக் நெக் வந்து மூணு இன்ச்சு போட் நெக்கு. ஃபஸ்ட்டு இந்த லைன் எல்லாமே போட்டுக்கணும். போட் நெக்கினுடைய பேக் உயரம் வந்து மூணு மூணு இன்ச்சு பேக் நெக், போட் நெக்கினுடைய உயரம் வந்து பேக் மூணு இன்ச்சு, அரை இன்ச்சு ஸ்டிங் வந்து மூன்றரை இன்ச்சில் வச்சுக்கிறோம். அதை ஷோல்டர் வந்து பதினஞ்சரை, ஏழை முக்கால், ஏழை முக்கால் அப்படியே வச்சிட்றோம். அடுத்து முக்கால் இன்ச்சு ஷோல்டர் கிராஸ்னுடைய இடம். இப்போ இங்கேருந்து ரெண்டே முக்கால் ஷோல்டர் கிராஸ் இங்கேருந்து கிராஸ் எடுத்துக்கணும். சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு முக்கால் இன்ச்சு, ரெண்டே முக்கால். ஆம்கோல் வந்து பாடி டிவைடட் பை சிக்ஸு, முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி, அஞ்சே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இறக்கிறோம். ஆம்கோல் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து பாடி முப்பத்தி நாலு டிவைடட் பை ஃபோர் எட்டரை மைனஸ் ஒரு இன்ச்சு, அப்போ ஏழரை இண்டு ரெண்டு பதினஞ்சு. ஆம்கோல் ஃபிட்டாக போடுறதுனால வந்து அரை இன்ச்சு இதில் ஆம்கோல் சேர்த்துக்கணும். அப்போ பதினஞ்சரை ஆம்கோல் வந்து பதினஞ்சரைங்கிற அளவு வச்சுக்கணும். இப்போது மேலேருந்து பஸ்டினுடைய அளவு வந்து நம்ம இந்த ஹைட்டு அளவு எடுத்திருந்தால் எடுத்த அளவு இல்லைனா எட்டே முக்கால் ப்ளஸ் ஒன்று இன்ச்சு ஒம்பதே முக்கால்னு பஸ்டினுடைய அளவு எடுத்துக்கோங்க. பஸ்டோட இடம் இது. நம்ம அளவு எடுக்கும்போது எல்லாத்தையுமே இந்த ஹைட்டு எல்லாமே எல்லா ஹைட்டுமே வந்து எப்படி சுற்றளவு அளவு எடுக்கிறோமோ அதே மாதிரி உயரத்தையும் எல்லாத்தையுமே அளவெடுத்து லைன் போட்டுக்கலாம். இப்போ பாடி வந்து முப்பத்தி நாலு எட்டரை, ஸ்டாண்டர்ட் லூஸுங்கிறது முக்கால் இன்ச்சு. பட் கஸ்டமரை பொறுத்து நம்ம அளவு எடுக்கும்போது தேவையான அளவு வந்து ஆஃப் இன்ச்சு லூஸ், ரொம்ப ஃபிட்டாக போடும்போது அரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஸ்டாண்டர்ட் லூஸுங்கிறது முக்கால் இன்ச்சு. இப்போ பஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு செஸ்ட்டு, ஃபஸ்ட்டு முப்பத்தி அஞ்சரை, இடுப்பு முப்பது, சீட்டு வந்து முப்பத்தி ஆறரை.
இப்போ இங்கே ஜஸ்ட்டு ப்ளஸ்ஸு ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கோம். பஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சரை, எட்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு இங்கே கால் இன்ச்சு தான் வச்சுருக்கிறோம். இந்த ஸ்டாண்டர்ட் லூஸுங்கிறது ஆஃப் இன்ச்சு, கஸ்டமருடைய தேவையை பொறுத்து நம்ம இங்கே கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இடுப்பினுடைய அளவு முப்பது, ஏழரை, லூஸ் வந்து அதே மாதிரி வந்து ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கிறோம். டாட் போடும்போது பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே டாட் போடுறோம். அந்த டாட்டுக்கு வந்து நம்ம முக்கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். சீட்டு முப்பத்தி ஆறரை, ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கே வந்து அரை இன்ச்சு மட்டும் வச்சுக்கணும். இப்போ பஸ்ட்டுக்கும் ஜஸ்ட்டுக்கும் உள்ள அளவு வந்து இங்கேருந்து இப்படி போட்டுக்கணும். ஸோ அடுத்து இடுப்பினுடைய அளவு இந்த பஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் லைட் பெண்டு வர்ற மாதிரி வச்சு இங்கேருந்து இதை இப்படி எடுத்துடணும். இந்த சைடு இங்கேருந்து சீட்டினுடைய அளவு இடுப்பில் இருந்து டாட் வேண்டான்னா இதில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மார்க் இங்கேருந்தே போட்டுக்கலாம். டாட் வேண்டாம் அப்படின்னு சொன்னால், டாட் வேணும் அப்படின்னா அந்த டாட்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இங்கே பாட்டத்துக்கு வந்து ஃபிட்டாக போடுற சுடிதாருங்கிறதுனால இங்கே ஒன்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அதை நீங்கள் சேமாகவே வச்சுக்கலாம். ரொம்ப ஃபிட்டாக போடும்போது வந்து அதை சேம் அளவாகவே வச்சுட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கலாம். இப்போ ஸ்டிச்சிங்க்கு வந்து தேவையான அளவு ஒன்றே கால் இன்ச்சு வச்சாலே போதும். அதிகமான தும்பு உள்ளே வச்சாலும் ஃபினிஷிங் இருக்காது. சேம் ஒன்றே கால் இன்ச்சு எல்லாத்துலேயுமே வச்சிடணும். ஆல்ரெடி சுடிதாரினுடைய கிளாஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு பேஜு ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. எந்தெந்த இதில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனைக்குமே புக் பண்ணிக்கலாம். என்ன லைன் நம்ம பண்ணமோ அதே மாதிரி வந்து ஸ்டிச்சிங்குள்ளதை அதே ஷேப்பில் எடுத்து வச்சுக்கணும். சீட்டினுடைய இடத்துல இருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி வந்து சைடு ஓப்பன் வச்சுக்கணும். இந்த இடம் வந்து ஓப்பனுக்கு. இங்கே ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவு நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவீங்க அப்படின்னா தையல் தும்பு அதிகமாக இருக்கிறத இதில் வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போது ஷோல்டருடைய அளவு வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து ஏழை முக்கால், இந்த ஏழை முக்கால் அப்படியே வச்சுக்கோங்க. முக்கால் இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து என்ன ஹைட் இருக்கோ அந்த ஹைட்டை சென்டர் எடுத்துக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இது. இந்த அக்ராஸ் செஸ்ட்டில் வந்து இங்கே என்ன இருக்கோ இந்த ரெண்டே முக்கால், அந்த ரெண்டே முக்கால் இங்கேருந்து இங்கே வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெக்கினுடைய ஷேப்பு வந்து போட் நெக்கினுடைய ஷேப்பு இங்கேருந்து இங்கே எடுத்துக்கோங்க. இது பேக் நெக்கு. இந்த பேக்கில் உள்ள நெக்கை இங்கேருந்து இப்படி இந்த ஷேப், இந்த கிராஸ் வந்து இந்த பொசிஷனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நெக்கினுடைய போட்டினுடைய அந்த வடிவம் இங்கேருந்து நீங்கள் பண்ணும்போது ரொம்ப அக்யூரேட்டாக நீட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டினுடைய ஆம்கோல் இது. இங்கே ஆம்கோல் வச்சுக்கோங்க இப்படி. இப்போ ஆம்கோல் வந்து நமக்கு வந்து பதினஞ்சரை வேணும். இங்கே செக் பண்ணிக்கணும். இங்கே ஸ்டிச்சிங் கழிச்சது போக நமக்கு ஏழை முக்கால் வருதான்னு பார்த்துக்கணும். இங்கே ஏழை கால் வருது. இங்கேருந்து கரெக்டாக இதை செக் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இருந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துல கரெக்டாக அப்படியே செக் பண்ணிக்கணும். நம்ம என்ன ஸ்டிச் பண்ணுவோமோ இப்போ ஏழை கால் ஒன் பாயிண்ட் வருது, ஏழை முக்கால் வேணும். ஆம்கோலினுடைய அளவை நம்ம கீழே கொஞ்சம் இறக்கிக்கணும். இப்போ இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக வர்ற மாதிரி இங்கே வச்சுட்டு நாம் இங்கேருந்து இந்த ஏழை முக்கால் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஏழை முக்கால் கரெக்டாக வருது. அப்படியே ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் பொசிஷன் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நெக்கு வெட்டு பண்ணும் கட் பண்ணும்போது இந்த போர்ஷனை மட்டும் கரெக்டாக கட் பண்ணிக்கணும். நெக்கை கட் பண்ணாமல், ஏன்னா ரெண்டு நெக்குக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா, அதனால் பேக்கு மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டில் சேமாக வந்து ரெண்டையுமே சேர்த்து பேக்கை கட் பண்ணி எடுத்துடலாம். குளத்தினுடைய இடத்தையும் அர்க்காத் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பேக்கு நெக்கு வந்து பேக்கை மட்டும் கரெக்டாக தனியாக வெட்டிக்கணும். கீழே இந்த கட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இந்த பேக் நெக்கு எடுத்த இந்த இடத்த வந்து கரெக்டாக இங்கே மார்க் பண்ணிக்கணும். இதை மார்க் பண்ணிவிட்டு அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்தையும் இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து நெக்கு வரையும் போது இப்போ ஃப்ரண்ட்டுக்கு இது அக்ராஸ்ட்டு இங்கேருந்து கால் இன்ச்சு தள்ளி எடுத்துகிட்டு இந்த மார்க் இங்கே பண்ணிக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய இந்த ரவுண்ட் பொசிஷன் நமக்கு என்ன தேவையோ இந்த கவர் தட் பண்ணுறது இங்கேருந்து இதில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இதில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ அதே ரெண்டே முக்கால் இங்கே சின்ன ஷோல்டருடைய இடம், இந்த சின்ன ஷோல்டருடைய அளவை இங்கே வச்சுட்டு இந்த கிராஸ் இங்கேருந்து இப்போது நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து அரை இன்ச்சு கம்மியாக, மேலே வந்து பேக் நெக் வந்து மூணு இன்ச்சுக்கு நம்ம பேக் நெக் வந்து மூன்றரை மூணு இன்ச்சு இந்த பேக் நெக் வந்து நம்ம இதிலேருந்து மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு வச்சு கட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து மூன்றரை தேவை. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு இந்த ஸ்ட்ரைட் லைனிங் கூட அப்படி வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அளக்கும்போது கரெக்டாக இங்கே என்ன வச்சுருக்கோன்ட்டு நமக்கு வந்து மூணு இன்ச்சு பேக்கு, ஃப்ரண்ட்டு வந்து மூன்றரை தேவை. அப்போது அந்த அளவில் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து நெக்கோட அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். மூன்றரை இன்ச்சு நெ மூன்றரை இன்ச்சு நெக்கு இருக்கிற இடத்துல வச்சுட்டு தையலுக்கான இடத்த கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மேலே தூக்கிக்கோங்க. சேம் பேக் என்ன எடுத்தீங்களோ அதே இதை அப்படியே இதில் வச்சு இந்த போட் நெக்கோட ஷேப் வரைஞ்சிருங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு, இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போது இந்த கவர் தட்டு இங்கேருந்து இதில் கால் இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த கால் இன்ச்சு இப்படி எக்ஸ்ட்ரா கிராஸ் பண்ணிடணும். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து என்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தோன்னா தெரியும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். பேக் ஃப்ரண்ட் உங்களுக்கு பேக் நெக் கொஞ்சம் மேலேயும் ஃப்ரண்ட் நெக் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும். அரை இன்ச்சு வித்தியாசத்தில் கேட்டிருக்காங்க. சமமாக கேட்டால் சமமாக கட் பண்ணிடலாம். என்ன கேட்குறாங்களோ கேட்குற அளவு. இதில் நம்ம டிசைன் பண்ணணும் அப்படின்னாலும் இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் எதுவும் டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த டிசைன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த டிசைனை இங்கேருந்து பண்ணிக்கலாம். இதிலேருந்து நீங்கள் டிசைன் பண்ணக்கூடியதை இங்கேருந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னா இதில் டிசைன் பண்ணிக்கலாம். இதில் பைப்பிங் கொடுத்துக்கலாம். இதுலேயும் பைப்பிங் கொடுத்து என்ன பண்ணுறோமோ அந்த டிசைன் பண்ணுறது எல்லாமே எக்ஸஸாக. பேக்கில் அதே மாதிரி தான். இப்போது ஒரு சுடிதார் பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதனுடைய கை வந்து எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த சுடிதாரினுடைய கை இது நார்மல் கை தான். கையினுடைய உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு.
ஸ்டிச்சிங்க்கு வந்து அஞ்சரைக்கு ஆறு வைக்கணும். மேலே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங்கு, கீழே எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங்க்கு வந்து கீழே எக்ஸ்ட்ரா தும்பு வச்சுக்கணும். அதை மார்க் பண்ணிக்கோங்க. மேலே அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் வச்சாச்சு, கீழே அதே மாதிரி அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் வச்சுக்கோங்க. ஆம்கோல் வந்து பதினஞ்சரை, ஏழை முக்கால், ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறே முக்கால். இந்த ஆறே முக்கால் இங்கே பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபிட்டாக தான் போடுறாங்க, அதனால் இங்கே வந்து அண்டர்ஆர்ம்ஸ் ஆறே முக்கால் இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு இங்கே தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஏழே முக்கால் ஆம்கோலினுடைய அளவு. இந்த ஏழே முக்கால் இங்கேருந்து வைங்க. இது எந்த இடம் வருதுன்னு பார்த்துட்டு இங்கே ஒன்றே கால் இன்ச்சு கைக்கு ஸ்டிச்சிங் வச்ச அளவு இங்கே வச்சுக்கோங்க. கையினுடைய லூஸ் வந்து பதினொன்றரை, அஞ்சே முக்கால். இந்த ஷேப் அப்படி கொடுத்தீங்கன்னா கை வந்து ரிங்கிள்ஸ் இருக்காது. ஆம்கோல் வந்து இந்த ஷேப்பை இங்கே வச்சுக்கோங்க. இது மாதிரி கவார் தட்டுக்கு வந்து இங்கேருந்து இதில் கவார் தட்டு வரைஞ்சிக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இங்கேயும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஷேப்பை இங்கேருந்து கொடுத்துக்கோங்க. இப்போ அதை கையை கட் பண்ணிடலாம். இங்கேயும் கட் பண்ணிக்கோங்க. கையினுடைய கவார் தட்டு இங்கே கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டுங்கிற ஒரு கட் போட்டுக்கோங்க. இப்போ கை வந்து ரெடி ஆயிடுச்சு. சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த பேக் ஃப்ரண்ட்டை ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கேயும் கரெக்டாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து ஸ்டிச்சிங் கரெக்டாக இருக்கும். பாடியை இழுத்து கை லூஸ் கொடுத்தோம்னா ஆம்கோல் சரியாக இருக்கும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு பார்த்துட்டோம், கையும் பார்த்துட்டோம் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதோட ஃப்ரண்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் என்ன சேஞ்ச் ஆச்சு, இந்த கவர் தட்டெலாம் எப்படி எடுத்தோம் எல்லாமே நீட்டாக பார்த்தோம். இங்கே ரிங்கிள்ஸ் எதுவுமே வந்து வராது. ஷோல்டர் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுடிதார் கட் பண்ணி பாருங்கள், நீட்டாக இருக்கும் ஃபிட்டிங்கு. ஓகே, டாட்டுக்கு மார்க் பண்ண உங்களுக்கு சொல்லலை முதல்ல. ஸோ அந்த டாட் மார்க் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த இடுப்பினுடைய அளவு ப்ளஸ் அதனுடைய லூஸ் வச்சுருப்போம். அது ரெண்டையும் இந்த எக்ஸ்ட்ரா டாட்டுக்கு வச்சது இல்லாமல் இது ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச்சு அப்படி தள்ளி கூட வச்சுக்கலாம். இதில் நீங்கள் இந்த கீழே சீட்டில் உள்ள லைன்லேருந்து இப்படி ஸ்ட்ரைட் லைன், இந்த ஸ்ட்ரைட் லைன் எடுக்கிறதுக்கு இங்கேருந்து இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா இது லைனு. இப்போது பஸ்டினுடைய இடம் இது. இந்த பஸ்டினுடைய இடத்துல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அப்படி கீழே இறக்கிக்கோங்க.
அதே மாதிரி கீழே இங்கேருந்து சீட்டினுடைய இடத்துலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இங்கே மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ இந்த லைன் எங்கே இருக்கோ இந்த லைனில் தான் இந்த டாட்டுக்கு நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். இங்கே முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த முக்கால் இன்ச்சு வந்து இதில் தான் ஷேர் பண்ணணும். கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் அப்படிங்கிறத இந்த லைனில் கரெக்டாக ஷேர் பண்ணணும். அதே மாதிரி கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம் இப்படி கரெக்டாக எடுத்து இந்த டாட் பிடிக்கிற ஷேப் வந்து இங்கே இதில் இருந்து தான் பிடிக்கணும். இப்படி இந்த இடத்துல அப்படி வரணும். அப்போ தான் இந்த டாட்டை பிடிக்கும்போது கரெக்டான பொசிஷனில் அந்த டாட் வந்து இருக்கும். இப்போ இந்த இடத்துல டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக அந்த பொசிஷன் வந்து இதில் கிடச்சிரும். பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் சேமாக வந்து இதை அப்படியே வந்து ஊசி மார்க் எடுத்து இந்த பக்கமும் நீங்கள் டாட்டை பிடிச்சிக்கணும். சேம் ரெண்டுலேயும் சேமாக மார்க் பண்ணிக்கணும். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமும் டாட் வந்துடும்.